ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகா, அகத்திக்கீரையை க்ளீன் பண்ணி கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். தேங்காய் இல்லாமல் பருப்பு போட்டு கீரை பொரியல் செஞ்சாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு அது பொரிஞ்சோன்னே எடுத்து வச்சுருந்த வெங்காயம், காஞ்ச மிளகா போட்டு நல்லா வதக்கிடலாம். கூட்டு மாதிரி செய்யணும் அப்படின்னு சொன்னாக்கா துவரம்பருப்பை வறுத்துட்டு ஒன்று ரெண்டாக உடச்சிட்டு வேக வச்சுட்டு கூட்டு மாதிரி பண்ணாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். அது வதங்கினோன்னா அகத்திக்கீரையை போட்டுட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு கொஞ்சம் கொதி வந்தோன்னே உப்பு போட்டுக்கலாம். வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இது வந்து மூடி வச்சு வேக வைக்கக்கூடாதுன்னு சொன்னதுலேருந்து நானும் மூடி வைக்கிறதில்ல. அதுக்கிடையில் வேக வச்ச துவரம்பருப்பை எடுத்திருக்கேன். தேங்காய் இல்லாதப்ப இது மாதிரி பாசிப்பருப்பு போட்டுக்கலாம், துவரம்பருப்பு போட்டுக்கலாம். இது கூட தேங்காய் போட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாசிப்பருப்பும் போட்டுக்கலாம், எல்லாமே போட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். கீரையும் எல்லாமே வெந்து வந்துருச்சு. பருப்பையும் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டேன். இது சாப்பாட்டோட பிசைஞ்சு சாப்பிடவும் ரொம்ப நல்லாயிருக்கும், தொட்டுக்கிறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அன்னைக்கு லஞ்ச் பிளேட் எங்களுக்கு இதுதான். Thank you, thanks for வாட்சிங்.